உங்க வீட்டு கிச்சன் சிங்க்ல அண்ட் அதை சுத்தி இருக்கிற இடங்கள்ல உப்பு கரை படிஞ்சு போயிருக்குதா? அப்ப இந்த ஒரு ட்ரிக்கை மட்டும் ட்ரை பண்ணுங்க. சூப்பரா உப்பு கரையெல்லாம் ரிமூவ் ஆகி வரும். நம்ம என்னதான் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாலும் நம்ம வீட்டில் உப்பு தண்ணி வருதுன்னா இந்த மாதிரி கரை படிக்கிறது ரொம்ப சாதாரணங்க. அது வந்து ரொம்ப நாள் நம்ம க்ளீன் பண்ணாம அப்படியே விட்டோம்னா ரொம்ப ஹார்ட் ஆயிரும். அதை க்ளீன் பண்றதே ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த உப்பு கரையை ரிமூவ் பண்றதுக்கு அதே உப்பு தான் நம்ம பயன்படுத்த போறோம். இதை நம்ம மூணு விதமான ட்ரிக்கை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். ஒன்னு, நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண உப்பு, அப்படி இல்லைன்னா லெமன் சால்ட் எலுமிச்சை உப்பு, அப்படி இல்லைன்னா பேக்கிங் சோடா. இது மூணுத்துல ஏதாவது ஒன்று எடுத்து இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுருங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்றதுக்கு முன்னாடி சிங்க்கும் அதை சுத்தி இருக்கிற இடங்களும் நல்லா ட்ரையா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அப்பதான் இந்த ட்ரிக் ஒர்க் ஆகும். கொஞ்சமா புளி எடுத்திருக்கேன். குழம்புக்கெல்லாம் கரைச்சிட்டு வேஸ்டா இருக்கிற புளியை கூட நீங்க இதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரப்பர்ல புளியை வச்சு சால்ட் தூவி விட்டுருக்கோம் இல்லையா, அது மேலேயே இந்த புளியை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. சிங்க் மட்டும் இல்லாம கிரானைட்ல டைல்ஸ்ல எங்கெல்லாம் உப்பு கரை படிஞ்சிருக்கோ எல்லா இடத்துலயுமே நல்லா தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறம் இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. சாதாரணமா நம்ம யூஸ் பண்ற உப்பை விட லெமன் சால்ட் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாள் படிஞ்சிருக்க கரை கூட ரொம்பவே ஈஸியா